எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, இணையதள நண்பர்களே, புகைப்படக் கலைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். அதேபோல் மேடையில் அமர்ந்துள்ள தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் தலைவர் RV Udhayakumar அவர்களே, செயலாளர் பேரரசு அவர்களே, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சவுந்தரபாண்டியன் அவர்களே, இயக்குனர் பிரவீன்காந்த் அவர்களே, வேல்முருகன் அவர்களே, தயாரிப்பாளரும் ஸ்டண்ட்டு இயக்குனருமான கனல்கண்ணன் அவர்களே, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் முன்னாள் செயலாளர் தேனப்பன் அவர்களே, மறுமலர்ச்சி படத்தின் இயக்குனர் பாரதி அவர்களே, அப்புறம் நம்ம வேல்முருகன் அவர் நம்ம நிலை வித்வான் மாதிரி. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தோட ஹீரோயின் வந்திருக்கிறதே மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இந்த படத்துக்கு. அதுவும் தமிழ் பேசுகிற கதாநாயகி அதை அறிமுகப்படுத்தின ரஞ்சித் அவர்களுக்கு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்து பாராட்டு தெரிவிப்போம். ஏன்னா நம்ம இயக்குநர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நார்த்துலேருந்து வந்தால் தான் ஹீரோயினே ஒத்துக்குவாங்க. அதனால் இங்கே முதல் தடவையாக வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க, நடிக்க தயங்குறாங்க. துணிஞ்சு நடிக்க வந்த அந்த கதாநாயகிக்கு நம்ம வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி அனீஸ் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். ரஞ்சித் சார் வந்து எப்போ யார் கூட பழகுனாலும் அதை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவார் நட்பு வட்டாரத்தை. அதனால் அவர் அதை சுகுமார் சொன்ன மாதிரி அதுக்கு அவருக்கு நம்ம ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கலாம். இந்த நான் ஒரு அந்த படத்தில் வந்து என்னென்னா, இந்த விவசாயத்தை பற்றி ஒரு டைலாக் இருந்தது. நம்ம வழக்கமாக டபுள் மீனிங் கதையாக சொல்லுவோமா? அதாவது விவசாயம், அதை நிலத்தில் விவசாயம் மட்டும் பண்ணுறது முக்கியம் இல்லை, வயிற்றுலையும் விவசாயம் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க அந்த டைலாக் அதுக்கு. ஆனால் அது படத்தில் சீன் என்ன சீன் தெரியாது. ஏன்னா நமக்கு அது மாதிரி ஒரு வந்துடும், இந்த மாதிரி கதைகள் உருவாகிற இடமா அது மாறிடும். எப்படின்னா, இது மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ஒய்ஃபு கேட்குற ஹஸ்பண்டுக்கிட்ட, மாமா சொர்க்கம்னா என்ன நரகம்னா என்னன்னு கேட்குறேன். உடனே வந்து உனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே, பரவாயில்ல மாமா உங்களுக்கு எனக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படிம்பா. உடனே அவன் சொல்கிறான், இப்போது சொர்க்கத்துக்கு நான் போகிறேன்னு வச்சுக்க, நீ நரகத்துக்கு போவ. இப்போ நான் சொர்க்கத்துக்கு போனோடனே என்ன அந்த அங்கே வந்து ரம்பா, ஊர்வசி, திலோத்தமை எல்லாம் என்னை அழகாக கையை பிடிச்சி இழுத்துக்கின்னு போய் ரொம்ப வரவேற்பு கொடுத்து என்ஜாய் பண்ணுவாங்க, அது சொர்க்கம் அப்படின்னு. அப்போ நரகத்தில் மாமா அப்படின்னா, இப்போ நீ நரகத்துக்கு போகிறேன்னா அங்கே வந்து ஒரு குரங்கு வந்து உனக்கு கையை பிடிச்சி இழுத்துட்டு போகும் அப்படின்னு சொன்னாங்க. போங்க மாமா, எப்பயுமே உங்களுக்கு குசும்பு தான், உங்களுக்கு மட்டும் வந்து நல்ல பொண்ணுங்களாக கிடைக்கும், நான் முதல் கொண்டு, ஆனால் எனக்கு மட்டும் அங்கேயும் குரங்கு அப்படின்னு நிறுத்திடுவான். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம பிரவீனுக்கு வந்து ஒரு டென்ஷன் ஆகிட்டார். ஏன்னா அவங்க வந்து இப்போ இதை என்ன நிறையா டிபேட்டு போகிறதுனால வந்து பேசி பேசி அப்படி ஆகிட்டார். எதையுமே அதுதான் இல்லை இல்லை, என்னென்ன இது நம்ம ஒரு, ஏன்னா ஆக்சுவலாக வந்து சினிமாவில் வந்து வித்துட்டு தான் புரட்சியெல்லாம் நடந்திருக்கு. வசனம் எழுதி நடித்து செஞ்சு ஆட்சியை பிடிச்ச இடம் இது. ஸோ அதனால் வந்து அதை கையில் இப்போ எடுத்து ஆயுதமாக்கிட்டு நம்ம வந்து படங்கள் நல்ல படம் பண்ணுறோம். சினிமாவில் மட்டும்தான் ஜாதி மதம் இனம் வேறுபாடு கிடையாது. ஸோ அவர் சொன்ன மாதிரி பக்கத்து சீட்டில் எந்த ஜாதிக்காரன் உட்காந்துருக்கான்னு தெரியாது. ஸோ அதனால் வந்து இதை ஒரு மேக்ஸிமம் என்டர்டெயின்மெண்ட்டாக நம்ம கொண்டு போகிறோம். அதுக்கு அங்கங்கே சில நல்ல கருத்துக்களை கொண்டு வரோம், மக்களை ரசிக்கிற மாதிரி கொண்டு வரோம். ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனம். அந்த சாதனத்தை கரெக்டாக பயன்படுத்தி நம்ம கொண்டு போனோம். ரஞ்சித் அவர்கள் வந்து கொஞ்சம் கேப் விட்டு இப்போ வந்து டிவிக்கு போயிட்டு பெண்களோட மத்தியில் பெரிய ஃபேமஸ் ஆகிட்டார் இப்போ. அதனால் பெண்கள் ஆதரவு அவருக்கு நிறையா இருக்குது. கொஞ்சம் கேப் விட்டு இப்போ படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு டைரக்ஷன் சாங் கொடுத்த தயாரிப்பாளருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கணும். ஒரு நம்பிக்கை வைக்கிறாங்க ஒரு டைரக்டர் மேலே. இப்போ வேல்முருகன் சொன்ன மாதிரி அந்த நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கையை சக்ஸஸ் பண்ணது டைரக்டர் கையில் இருக்குது. இதெல்லாம் மீறி 24 கிராஃப்ட்ஸும் இணைக்கிற ஒரு நல்ல மேனேஜர் அமையணும். அந்த மேனேஜர் சாகுல் அமைஞ்சிருக்கிறாரு. இவங்களுக்கு அது பெரிய வெற்றி. ஸோ இந்த கவுண்டம்பாளையம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையணும். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் துணை இருக்கணும். நன்றி, வணக்கம்.